நலமா மகேஷ்? சாப்பிடல, இன்னும் சமையலே ஆகலை. எழுந்தது லேட் இல்லை, சின்ன பையனை வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் வந்து தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. என் பையனுக்கு 1.25 வயசு. ஓகே ஓகே அரவிந்த், என்ன சமையல்? என்ன சமையல் பண்ணுறது ஒன்றும் ஐடியா இல்லை. எழுந்ததெல்லாம் லேட்டெல்லாம் கிடையாது, சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். 5 மணிக்கெல்லாம் நாங்கள் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சாதான் பெரிய பையன் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். தண்ணி வந்து மாமா டியூட்டி போன காரணத்தினால தண்ணி இல்லை. தண்ணி கொஞ்சம் தூரத்தில் போய் எடுக்க வேண்டியது. அதனால அவனுக்கு மட்டும் சும்மா ஒரு டம்ளர் போட்டோன்னா 2 டம்ளர் தண்ணி வச்சு குக்கரில் சமையல் பண்ணி அவனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ தான் நான் காஃபி போடுறேன், வீடு தொடச்சிருக்கு, வீடை கூட்டியிருக்கு, பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். என் லவ் ஸ்டோரி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஹாய் ஹாய். இங்கே மாவு அல்லணுமா? ஐயோ கடவுளே. அப்போ பார்த்துட்டு வரேன், பாய். பாருங்க பாருங்க, மறக்காம பாருங்க. வீடியோஸ் போட்டிருக்கேன். இது வந்து டீயை உட்காந்து குடிச்சிருவோம். பசி வந்துச்சுன்னா அப்புறம் வேலை எதுவும் செய்ய முடியும். நேற்றுக்கு ராத்திரி சாப்பிட்டது. எனக்கு காதல் திருமணமா? ஆமாம், காதல் திருமணம் தான். அதனால தான் என் கூட யாருமே கிடையாது. என் 2 பையனும் தனிமையாக தான் இருந்து வளர்த்துருக்கேன். பெரிய பையனை 8 வருஷம் 8 வயசு ஆகுது, சின்ன பையனுக்கு 1.25 வயசு ஆகுது. நான் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ சமையல் பண்ணு, நீ பாத்ரூம் போ, நீ குளிக்கணுமா, நான் பிள்ளையை தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இங்கே யாரும் கிடையாது. ஒன்று என் வீட்டுக்கார் தூக்கி வச்சாதான், டியூட்டி முடிச்சு என் புருஷன் தூக்கினா தான், இல்லாட்டி நான் தூக்கினா தான். வேல்முருகன் அப்புறம் என்ன, அவங்கெல்லாம் வந்து தூக்கி வைப்பாங்க, அவங்க 10 காசு தருவாங்க, நம்ம வந்து பொழைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி கல்யாணம் பண்ணல. நான் என்னுடைய வாழ்க்கை நான் பார்த்துக்கணுன்னு தான் நான் கல்யாணம் பண்ணேன். நான் நல்லா வாழ்கிறேன்.
சில மாதிரி போய் மாமியார்கிட்ட சாப்பாட்டுக்கோ இல்லை மாமியார் தூக்கி வைப்பாங்க, எங்கள் அம்மா தூக்கி வைப்பாங்க, எங்கள் அம்மா வீட்டில் போய் சாப்பாட்டுக்கு இருந்துக்கலாம் அப்படிலாம் கிடையாது. எப்போனாலும் மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போகிறதே பெருசு தான். சாலமன் அண்ணா ஹாய் ஹாய். வாங்க. இது என்னது, எங்கள் ஊரில் வந்து முன்னாடி உள்ள தாத்தாங்கள்லாம் இதுக்கு பேர் வந்து ஆமை வடைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பருப்பு வடை, மசால் வடை அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் டீயும் போட்டிருக்கேன் நான், வாங்க குடிக்கலாம். உங்கள் வீடியோஸை பார்க்க முடியல, இனிமேல் பார்க்குறேன். சாரி. How are you Manohar அண்ணா? நல்லா இருக்கேன். காலை வணக்கம் வேலு. சுந்தரி ஹாய். நலம் நலம். ஹாய் இளங்கோவன். சாரீஸ் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடல, காஃபி குடிச்சிட்ருக்கேன். Tea tea. Hi Anandraj. Emergency ஹாய்மா hi. Tirunelveli வடனி வடை தேநீர் அருமை. ஆமாம், இது வந்து காலை பசியை தாங்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் ஹாய் ஹாய். வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க, என்ன கலர் சாரின்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.